உலகெங்கும் இருக்கும் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக பெருமை கொள்கிறேன், மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா நான் இருப்பதோ சிவகாசி, ஆனால் உலகெங்கும் நான் உங்களை பார்ப்பதற்கு, என்னுடைய பேச்சை நீங்கள் கேட்பதற்கு இந்த ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் தான் மிக மிக உதவியாக இருக்காங்க. அப்போ இந்த ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் ஓனர்களுக்கும் அதே போல் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸில் பணிபுரியும் நம்மளுடைய அன்பார்ந்த சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை நான் மறுபடியும் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு விஷயம், நம்ம இப்ப பார்க்க போற செயல்பாடு என்ன, இப்ப பார்க்க போற இந்த வீடியோல முக்கியமான விஷயம் என்னன்னா, கொட்டி கொடுக்கும் குரு பகவான் அனைவருக்குமே கொட்டி கொடுக்க அவர் தயாரா இருக்காரு. அள்ளி எடுக்க யாரெல்லாம் இருக்கீங்க அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். 12 ராசி நேயர்களுக்கும் இந்த குரு பயிற்சி மூலமாக ஏற்படுகின்ற மாற்றம் என்ன, முன்னேற்றம் என்ன, என்னென்ன விஷயங்கள்ல குரு பகவான் கொட்டி கொடுக்க போறாரு, என்னென்ன பாவகங்களை உங்களுடைய ராசிக்கு பார்க்க போறாரு அப்படிங்கிற பத்தி நம்ம முழுமையா பார்க்க போறோம். இந்த வீடியோ முழுமையா பாருங்க. ஸோ நிறைய ஆதரவு கொடுத்தீங்க. நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்ல வந்து வீடியோ வந்து சனிப்பெயர்ச்சி வீடியோக்கு அமோகமான வரவேற்பு, அமோகமான ஆதரவு இருந்துச்சு. நான் நிறைய விஷயங்கள் சொன்னதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல வந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பரவாயில்ல, நமக்கு இத்தனை ஆதரவுகள் கொடுத்துருக்காங்க, நம்ம கணிச்ச கணிப்பு கரெக்டு அப்படிங்கிற சந்தோஷம் எனக்கு உண்மையவே நிறைய இருந்துச்சு. இந்த குரு பயிற்சியில குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு உள்ள நுழைகிறார். கரெக்டா மே மாதம் 14ஆம் தேதி நள்ளிரவு 10 மணிக்கு, அதாவது இரவு 10:30 மணிக்கு மேல குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழைகிறார். ஸோ அவர் நுழைவது மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ற அடிப்படையில் நம்ம பார்க்க போறோம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். உச்சகட்டம் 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 யாருக்கு? நம்ம கும்ப ராசி நேயர்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான செயல்பாடு. பஞ்சம ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில உச்சகட்ட நிலைக்கு கொண்டு போக போறார். உச்சகட்டம் சொல்றீங்க, உயர்ந்த நிலை தானே அப்படின்னா 100% உயர்ந்த நிலை தான். ஓகேவா? முடியாது கிடையாது என்ற வார்த்தை இந்த ஒரு வருடத்துக்கு நீங்க பயன்படுத்தவே தேவையில்லை. குரு பகவான் அற்புதமாக உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய பார்வை 9ஆம் பார்வை மூலமா உங்களை ஃபர்ஸ்ட் பார்க்கார். அந்த பார்வையை உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. அப்போ உச்சகட்ட நிலையை நீங்க ஈஸியா அடைவீங்க. இவனால ஒரு அடுத்த பதவி உயர்வு கிடைச்சிருமா, அடுத்து ஒரு மதிப்பு கிடைச்சிருமா, நம்ம கூட இருக்கவங்க நம்மளை புரிஞ்சுக்கிருவாங்களா அப்படிலாம் நீங்க நினைச்சீங்கல்ல, இனிமே நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருங்க. குரு பகவான் தன்னுடைய செயல்பாடு மூலமா உங்களை சுத்தி உள்ள அத்தனை பேரையும் உங்களை பார்க்க வைப்பார். ஒரு மதிப்பாக, ஒரு மரியாதையாக, ஒரு அன்பாக உங்களை அவரு உங்க கூட இருக்கவங்களை அத்தனை பேரையும் செயல்பாடுகளையும் மாத்தி உங்களை புரிய வைப்பாரு. அதன் மூலமாக நீங்க உச்சகட்ட நிலைக்கு உறுதியா போவீங்க. இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, கும்பராசிக்கு ஒரு மாற்றத்துக்குரிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, குரு பகவான் அவரு ராசியை 9ஆம் பார்வையை பார்க்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம், உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீடான பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடம் வலுவாக இருந்தால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. ஸோ அந்த வலுவான தன்மை, ஒரு அற்புதமான தன்மை தான் குரு பகவான் தன்னுடைய உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை 5ஆம் பார்வை மூலமா பார்க்காரு. ஃபர்ஸ்ட் குரு பகவான் எங்க அமர்ந்திருக்காருங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. குரு பகவான் மிதுன ராசியில அமரப்போகிறார். அமர்ந்து உங்களுக்கு 9ஆம் வீடான துலாம் ராசியை பார்க்கார். ஸோ அப்ப பார்க்கும்போது உங்களுடைய அப்பா உறவு சிறப்பா இருக்கும். உங்க அப்பாவுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும். அப்பாவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். அப்பாவுடைய பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கும். அப்பா மூலமாக என் அப்பா தான் என் உலகம் அப்படின்னு நீங்க ஏற்கனவே சொல்லுவீங்க பாத்தீங்களா? அந்த வார்த்தை இனிமே சிறப்பாக செயல்படும். அதே போல உங்க அப்பாவும் உங்களை வந்து ரொம்ப கேர் பண்ணுவாரு. இவனால வெளியூர்ல வெளிநாடுல எங்க இருந்தாலும் சரி, இந்த ஒரு வருஷம் உங்க மேல அதிகமான அன்பு செலுத்துவாரு, அளவு கடந்த அன்பு செலுத்துவாரு, உங்களுக்காகவே மெனக்கிடுவார். இப்போ ஒரு வீட்டுல 4 குழந்தைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு குழந்தைகளும் ஒவ்வொரு ராசியில இருப்பாங்க. ஓகேவா? இதுல அப்பாவோட ஒரு அன்பு சில நபர்கள் நேரங்கள்ல சில மாற்றம் ஏற்படும். இப்ப ஒரு மகர ராசி குழந்தை மேல அன்பு வச்சுக்கிட்டே இருக்காருன்னா திடீர்னு என்ன பண்ணுவாரு, அந்த அன்புல கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும். இவங்க சின்ன சின்ன சேட்டை செய்யும்போது என்ன பண்ணுவாங்க, அப்படியே ரிஷப ராசி பக்கம் அந்த குழந்தை மேல பாசம் காட்டுவாங்கல்ல. ஸோ அந்த நிலை இந்த வட்டம் உங்ககிட்ட உங்களுடைய அப்பா முழுமையாக அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பு. கும்பராசி நேயர்கள் மீது தகப்பனாரும் சரி குருமார்களும் சரி ஒரு மதிப்பும் அன்பும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கொட்டி கொடுக்க போறாரு குரு பகவான். நீங்க அதை எப்படி அப்சர்வ் பண்ணி எடுக்க போறீங்கன்னு நீங்க பார்க்கணும். எப்படி நீங்க அப்சர்வ் பண்ணி எடுக்கிறதுக்கான முயற்சி எடுக்கணும். அதே போல ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு. அதெல்லாம் சொன்னா நீங்க எதிர்பார்க்காத ஒரு பதவி உயர்வு கண்டிப்பா கிடைக்கும். வேலையில அழுத்தம், போராட்டம், கஷ்டம் இனிமே கிடையாது. வெற்றி, மகிழ்ச்சி, இன்பம் அப்படின்னு வச்சுக்கலாம். குழந்தை பாக்கியம் உறுதியா உண்டு. நம்மளுடைய கும்பராசிக்காரங்க ஆல்ரெடி இடமாற்றத்துக்கு ரெடி ஆயிட்டீங்க. என்னை பொறுத்தளவு ஆல்ரெடி இடமாற்றத்துக்கான ரெடி ஆயிட்டீங்க. ஸோ அந்த இடமாற்றத்து மூலமாக உங்களுக்கு மாற்றம் உண்டு.
திருமண பாக்கியம் உண்டு, சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதே போல கும்பராசினியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 2.5 வருட காலமாக மனசுக்குள்ள ஒரு சஞ்சலம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். மனசுக்குள்ள ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதே போல வந்து உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டியாக இருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, புரிதல் இல்லாத சூழ்நிலை இருந்திருக்கும். இப்போ புரிதலே இல்லைங்க, என்னை புரிஞ்சுக்கிற ஆள் இல்லையா அப்படின்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. அந்த வருத்தம் ஆல்ரெடி என்ன ஆகுது, உங்களுக்கு சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ல போனாலே மாற்றம் ஏற்பட்டது. இப்போ குருவின் பார்வை மூலமாக முழுமையா தூய்மையாயிடுச்சு, மனசு அப்படியே தூய்மையா இருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும். கண்டிப்பா உண்டு. திருமண பாக்கியம் உண்டு. திருமண உறவுக்குள் உள்ள விரிசல் இருந்துச்சுன்னா அந்த உறவுல பலபடியும் பாண்டிங் ஏற்பட்டு ஒற்றுமையாகிறதுக்கான சூழ்நிலை உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பராசியில சதய நட்சத்திரக்காரங்க இருக்கீங்க பார்த்தீங்களா, நீங்க எப்பயுமே தனித்துவமாக தெரியணும்னு ஆசைப்படுவீங்க. மற்றவங்களுக்கு முன்னாடி நம்ம வந்து தனியா தெரியணும், நம்மளோட திறமையை வெளியே கொண்டு வரணும், நம்மளுடைய அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி பல முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. அதெல்லாம் தடையா இருந்திருக்கும். இனிமே அந்த தடையெல்லாம் அப்படி தகுடுபுடாகி மாற்றத்தை கொடுக்கும். கொட்டி கொடுக்கும் குரு பகவான் அள்ளி கொடுக்க வந்துட்டார். நீங்க அப்படியே அள்ளி எடுத்துக்கிற வேண்டியதான். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கேன். அதாவது முதல் மேரேஜ் முடிச்சிட்டேன், முடிச்சு எனக்கு 2.5 வருஷத்துல நிறைய பிரச்சனை வந்துருச்சு, நான் டைவர்ஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை இல்லை, ஏதோ ஒரு சூழ்நிலை நாங்கள் வந்து விலகிட்டோம். ஸோ இப்போ எனக்கு செகண்ட் மேரேஜ் முடியுமா, ஒரு உறவு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உறுதியாக இரண்டாவது திருமணத்துக்கான பாக்கியம் அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும் பட்சத்தில் கிடைக்கும். நான் உனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி உங்களுடைய உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், மாற்றம் கிடக்கும், முயற்சியில ஒரு வெற்றி கிடைக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும், புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டு, வேலையில இடமாற்றம் உண்டு. ஏமாற்றம் இல்லாத வாழ்க்கையை இனிமேல் நீங்க சந்திப்பீர்கள் என்பது உண்மை. வெளிநாடு பயணங்கள் போவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே சொன்ன மாதிரி பூர்வீக சொத்து உறுதியா உங்களுக்கு தடைகள் இருந்தாலும் தடைகளை தகர்த்தெறிந்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். சந்தோஷம் அதிகமாகுது, பொறுப்புகள் அதிகமாகுது, பயன்படுத்திக்கோங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க. இப்ப சொன்ன அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும் அப்படின்னா நீங்க மறக்காம ஒரே ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. தினமும், அதாவது டெய்லி எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணிடணும். அதே போல மாசத்துல ஒரு நாளாச்சும் ஒவ்வொரு கோயிலில் உள்ள கோபுர கலசத்தை பாருங்க. அட்லீஸ்ட் வாரத்துல ஒரு நாள் போய் பாருங்க. மாசத்துல பார்க்கறதை விட வாரத்துக்கு ஒருக்க நீங்க ஒரு கோயிலில் போய் மனசா சாமி கும்பிட்டு ஃபர்ஸ்ட் கோபுரத்தை பார்த்துட்டு அந்த கலசத்தை பார்த்துட்டு சாமி கும்பிட்டீங்கன்னா கும்பராசிக்காரங்க ஒரு வருஷமும் சிறப்பாக இருக்க போறீங்க, மகிழ்ச்சியா இருக்க போறீங்க, தடைகளை உடைச்சு வெற்றி பெறுவீங்க என்பது நிதர்சனமான உண்மை.
தற்போது வரை நீங்கள் கேட்ட எல்லா விஷயங்களும் கோச்சார பலன்கள் ரீதியாக குரு பயிற்சி பலன்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20% உங்களுக்கு பூஸ்ட் அப்படிங்கிற விஷயம். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கணும், உங்களோட மனசில் உள்ள கேள்விகளுக்கெல்லாம் விட தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதக ரீதியான அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் மூலமாக நம்மளுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான கும்பராசினியர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நேயர்களே, ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஆன்லைன் கிளாஸ் எடுக்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு பேஜ் முடிஞ்சுச்சு. இப்போ செகண்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ணலாம், நம்மளுடைய வைகாசிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வமும் ஆசையும் இருக்கிறதோ அனைவருமே தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, ஆன்லைன் மூலமாக ஜூம் மீட்டிங் மூலமாக உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். ஸோ ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வம் இருக்கிறவர்கள் உறுதியாக ஆதரவு கொடுங்க. ஸோ உங்கள் நண்பர்கள் யாரும் ஆசைப்பட்டாலும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் குறிப்பிட்ட டயத்தில் உங்களுடைய வாழ்க்கை மற்றும் எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கிளாஸில் கலந்துக்கோங்க. உங்களுக்கு அற்புதமான விஷயங்கள் காத்திருக்கு. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.